ஐயா, உடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா.
மூடு வாயை. நீதி தவறாதே. இந்த மறுபடியும் ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பா? அதற்காக நீதி கேட்டு வந்திருக்கின்றாயா? டேய், நீதி கேட்கிறா நீதி.
நீதியாவது உங்க அம்மா.
டேய், புறவாயா.
ஏ பயலே, ஏய், இந்த பெண்ணை எங்க பார்த்தா போல் தெரிகிறதே, யார் பாரு?
என்ன கேசுனே என்ன கேசுனே தெரியல.
ஐயோ,
உம்மால வைக்க போற கேசு
ஏய், இந்த பொண்ணை எனக்கு என்னங்க?
காரணமா தான் தூக்கி வந்துக்கிறான்.
ஐயோ,
நடந்தது என்ன?
ஐயா, கொலை, கொலை, மாபெரும் கொலை ஐயா, கொலை நடந்து விட்டது
கொலையா?
கொலையா?
கொலை என்ற என் கொலையா நடக்குகிறதே.
நடுக்காதா பின்ன?
ஏய், இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது
இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தானடா பாவி.
ஏய், அமைதி.
அண்ணா, நீதி தவறாத நமது நாட்டில் இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா? உண்மைதான்.
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
என்ன?
மாலை ஒரு சான்ஸ் கேட்கற கொடுத்தா என்ன?
ஏய், வாடா இங்க. இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவர்கள் கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீத பேதியா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. டேய் கோச்சார் அவர்களே, டேய் நீதிபதி,
நீதி தவறாத நமது நாட்டிலே ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
உண்மைதான்.
யாரா?
சொல்ற
யாரு? யாரா?
கொலை செய்தது யா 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 யா?
யார்? யாரா? யாரா? டேய், யாரா சொல்றா?
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான் போல. கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல.
கொலை செய்தவனா?
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் மன்னா
ம் ம்
யாரா?
யார் தெரியுமா?
யாரு சொல்றா? பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத, சொல்லு.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தாண்டா பயமாகுது எனக்கு.
அந்த பயம் கடைசி வரைக்கும் இருக்கட்டும்.
கொலை செய்த யார் சொல் பார்க்கலாம்.
யாரு
ஐயோ ஐயோ முறுக்குறாண்டி அம்மா.
கொலை செய்த யார்?
எவனோ கொலை பண்ணான். எவ்வளோ
சொல்லு.
நம்ம உயிரை நம்ம தான் காப்பாற்றிக்கணும்.
கொலை செய்தவன் யாரோ?
கொலை செய்தது யார்?
யாரா?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட சே, போடா தூரமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா. இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்?
எந்த நீதிமன்றத்திலா?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யார் இந்த சதிகாரன்? யார் யார்?
அந்த கொடியவன் யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் கருணாகர் தான்.
இல்லை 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 இல்லை.
ஐயோ பாடு போல மாட்டிக்கலாம்.
மனா, வேலையை பறிக்காத.
ஆசைப்படுகிறான். கொலைகாரன் நான் அல்ல.
மன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
நானா கொலை செய்திருப்பேன்.
இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
போது நிறுத்தடா, நிறுத்தி.
அம்மா,
என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாமல் வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் என் நாட்டு அமைச்சரை பார்த்து கொலகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே வந்து என் நாட்டு அமைச்சரை பற்றி தரகுருவாக பேசுகின்றாய். பேசலாமா? அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து கொலகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலகாரன் என்று உரைத்த உடைய நாக்கை என்னப்பா
போது நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
சந்தேகமா?
இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக நான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
மன்னா, இல்லை இல்லை, இந்த பெண் யாருன்னா எனக்கு தெரியாது. என்னை நம்புங்கள், நான் கொலைகாரன் நான் அல்ல.
வைக்க போற
மேலே பூமாதேவி, கீழே ஆகாய சாட்சியாக இந்த பெண்.
பையா
ஐயோ ஐயோ, கையில
மேலியா பூமா தேவி கால கலப்பிங்கிறா.
கையில உதத்துறா எனக்கு.
தோலை உரிப்பானுங்க, வாங்கிக்கணுவா.
எங்க போகாத கேடு. ஓ, மாத்தி மாத்தி சொல்லிட்டு
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்ன சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செல்வெடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய மானியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இவன்
இளவரசி,
ஏய், மூன்றா வாய.
ஆமா
அமைதியாக இருக்க வேண்டும். நீ இப்போதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயாக வந்திருக்கிறாய்.
ஏச்சி வாய மூடு.
உன் தாய் தந்தையை பார்ப்பதற்காக பெரியவர்களாக பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
உண்மை.
நீ
ஆமா
தலை இருக்க வாலாடக்கூடாது. கொலைகாரனால் இதற்கு மட்டும் நாங்க தேட போகிறோம்.
ஏய், மூன்றா வாய. இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம்.
பிரியா,
அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
ஆகட்டும் அம்மா.
இவனுக்கு
நேர கூசட்டியா வடங்க.
சொல்ற கோயம்பு சத்திய.
ஏய், கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்து இந்த ஏழை பெண்ணை கொலை செய்தவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டுமடா.
உண்மை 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 உண்மை.
உண்மையாக என்ன உண்மை? ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம்
எங்கே எங்கே?
எங்க?
பத்தாமரை குளம்.
ஒற்றாமரை குளம்.
ஆ ஏய்
பையன் உக்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
பயமா இருக்கு.
வேன் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
சரி, சமாளிக்கிறேன்.
ஏய், நம் நாட்டிற்கு தண்ணீர்
கொஞ்சம் அதிகம்
எதனா புளியுங்காடு.
குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணி.
எடுத்து வருவார்கள்.
மன்னா, மறுக்கப்படாத உண்மை இது.
உண்மைதானடா,
ஏய், இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
செய்திருந்தால் உண்மைதானே?
உண்மைதான்.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தால்
சாட்சி
சாட்சியா?
இந்த குலைக்கு சாட்சியா?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
யார் சாட்சி?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சியா?
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அட நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வரா அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஆண்டவா, இறைவா, சதிசெய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிசெய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த குலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த குலைக்கு சாட்சி யார் என்று கேட்கின்றீர்களே,
சாட்சியா?
யார் சாட்சி?
இந்த குலைக்கு சாட்சியை நான் யாரையா சொல்லுவது?
யாருன்னா சொல்ற
நான் யாரையா சொல்லுவது? இந்த குலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா. அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா.
ஊர்றவாய
அந்த கடவுள் தான் சாட்சி.
அடக்கஞ்சிக்கலாத பையன் ஊர்றவாய.
அந்த கடவுள் இருவருக்கும் சரி.
ஏய், என்னடா சொன்னாவா?
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சியா?
விண்ணையம் மண்ணையம் கட்டி காக்க கடவுள் சாட்சி என்று சொல்கிறான்.
அந்த கல்லாக இருக்கும் கடவுள் வந்த சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலைகாரன் என்று நானே ஒப்புக்கொள்கிறேன்.
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தானா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவான் தெரியுமா?
கண்டிப்பாக எல்லாரும் மாட்டுவாங்க பாரு.
ஏய், கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது. உனது கண்ணால் பார்த்த ஏன்றா
கண்ணால் பார்த்த சாட்சி வேண்டும். யார் ஏய், கண்ணால் பார்த்த சாட்சி வேண்டும். கொலை நடந்த இடம் கொத்தாமரைக்குளம்.
ஆமையா ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
இறந்து பிணமாக கிடப்பது யார்? யார்?
இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
என்ன?
சூத்திடா.
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர்?
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா? சுண்டல்னு ஒரு பேரா?
ஏய்
கருப்பு சுண்டலா வெள்ளை சுண்டலா? சைதானி பி.
ஏய், என்ன? அவளுடைய தங்கையா? அவளுக்கு நீ, அவளை உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
அண்ணனா ஒரு
இந்த தங்கைக்காக இந்த அண்ணனுக்கு ஒரு சாட்சி சட்டத்திற்கு ஏற்காது.
சபாஷ்.
சொந்தக்காரர் சாட்சி சட்டத்திற்கு ஏற்கவே ஏற்காது.
எனது
சாட்சி இல்ல வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம், ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. பிணத்தை தூக்கி நடுறா.
சொந்தக்கார சாட்சி சொன்ன செல்லாதரா. உருளா சண்முகம் வண்டி போட்டோம்.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாதுடா,
இந்த ரத்த சம்மத உறவு சாட்சி செல்லாதா?
செல்லவே செல்லாது.
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வந்தேனே, என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே ஐயா. என் தங்கச்சி நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா? செல்லமா வளர்த்தையா. யானையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் சந்தோஷமாக வளர்த்தையா. என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, இந்த ஏழை என் வயிறெழுத்து உங்களுக்கு சாபத்தை தர போறையா.
ஆமாமா.
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் தவிக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவி இழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவார். இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை தந்த சாபம், இதுவே இந்த ஏழை.
தூக்கடா படுத்த, தூக்கடா படுத்த, தூக்கடா படுத்த, தூக்கடா படுத்த, தூக்கடா படுத்த, தூக்கடா படுத்த.
ஆ, தாயே எதனா ஒரு வாக்கு சொல்லுமா?
என்ன சொன்னாவ? ஏய் ஏய், என்ன சொன்னாவ?
அம்மா, இந்த செவிட்டு மண்ணா நீ எங்க தானே நின்னுங்கிற?
என்ன சொன்னாவ? ஏய், என்ன சொன்னாவ? ஏழை கொடுக்க சாமியில கடை பலிக்கும்,
அண்ணா, கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள்.
அமைச்சரே.
ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க?
போகிறதா?
எனக்கா பலிக்கும்.
உன் வீட்டையும் கொள்கிறேன்.
உன் நாட்டையும் நான் பார்த்து உனக்கு என்ன கவலை?
நீங்கள் இருக்கும்போது கவலையே கிடையாது. அவை களையற்றும்.
புறப்படுங்கள், அனைவரும் செல்லலாம்.